ஜெபம் செய்வோம். எங்களை அதிக அதிகமாக நேசித்து வழிநடத்திக் கொண்டிருக்கும் அன்பின் தகப்பனே, இந்த இரவு வேளையில உங்க நோக்கி தியானிக்கும் கிருபை தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். அன்பின் தகப்பனே, நாங்கள் இந்த 2023ஆம் ஆண்டு கடைசி தருணத்தில் நிற்கிறோம். நீர் எங்களோடு உடன்பட்டு நீர் எங்களை பலப்படுத்தி இந்நாள் வரைக்கும் வழிநடத்தினதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அன்பின் தகப்பனே, தொடர்ந்து வருகின்ற ஆண்டிலும் உம்முடைய கிருபை எங்களை பலப்படுத்தும்படியாகவும் நீர் எங்களை தாங்கி வழிநடத்தும்படியாக உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆவியான தாமே உம்முடைய கிருபை நிமித்தமாக எங்களை பலப்படுத்தி வழிநடத்துகிற தேவனே, தொடர்ந்து வழிநடத்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்போது வந்து கொண்டிருக்கக்கூடியவர்களையும் வந்திருக்கக்கூடியவர்களும் உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்து வழிநடத்துங்க. இந்த ஆராதனை தொடக்கம் முதல் முடியும் மட்டும் உம்முடைய பிரசன்னம், உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம் எங்களை தாங்கி பலப்படுத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களை அன்பின் பிதாவே, ஆமென். பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை ஸ்தோத்திரத்தோடு அட்வான்ஸ் புதிய வருடத்தின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய இது எப்படி என்றால் பார்த்தீங்கன்னாக்கா, கிரகம்பல் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸ்டெயின் கிரகம்பல், அதாவது அவருடைய வாழ்க்கை வரலாறு படிக்கும்போது நிறைய காரியங்கள் சொல்லியிருக்கிறாரு. எப்படின்னா, அன்றாட செய்தித்தாளோடு வேத வார்த்தையும் போய் மக்களுக்கு என்ன செய்யணுமா, சென்றடையணுமா. அதை மாத்திரம் நான் பற்றி கொண்டு அதை குறித்து சில குறிப்பேடுகள் முன்பதாக வைக்கின்றேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்கள், நம்ம கடந்த ஆண்டு, அதாவது இந்த ஆண்டுக்கு முன்பது ஆண்டு எப்படி இருந்தது என்பது தெரியும். 2022, 2023 தொடர்ச்சியாக நமக்கு ஒவ்வொரு காரியங்களாக நமக்கு நன்மையாக செய்திருக்கலாம், தீமையும் செய்திருக்கலாம். ஆனால் கடைசியாக டிசம்பர் மாதத்துல 2, 3 வரும்போது கஷ்டப்பட்டோம். ஆனாலும் தேவன் நம்மளை வழி நடத்தியிருக்கிறார். அதற்காக நன்றி சொல்லலாமா? அல்லேலூயா சொல்லலாமா? சவுண்டு கேட்கல. நன்றி. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கொடு இல்லை என்றாலும் கொடு, கொடு இல்லை என்றாலும் கொடு. அதாவது நமக்கு ஏற்கனவே நம்ம தெரிஞ்சவங்க தான். தாலந்து 1 தாலந்து, 2 தாலந்து, 4 தாலந்து. 1 தாலந்து இருக்கக்கூடியவங்க வாங்கிட்டு யார்கிட்ட கொடுக்குறாங்க? அதிகமா இருக்கக்கூடிய தாலந்து கிட்ட தான் கொடுக்குறாரு.
அப்போ அந்த இடத்துல என்ன ஆகுது? அவர்கிட்ட வெற்றிடமாகுது. அது போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்மளுடைய குடும்பத்தாருக்கும் நம்மளுடைய கிருபை இருக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு விதவையினுடைய காணிக்கையை கடவுள் ஏத்துக்கிட்டாரா? ஏத்துக்கிட்டாரா இல்லையா? அப்போ அவங்களுக்கு எப்போ வந்து காணிக்கை போடுறாங்க? எல்லாமே இருந்து தானே அவங்க போடுறாங்க. கடவுள் அதையும் ஏத்துக்கிட்டாரு. அதே மாதிரி ஆபிரகாமுக்கு எந்த வயசுல அவனுக்கு குழந்தை பிறகுதுன்னாக்க 100 வயசுல அவனுக்கு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையை பலியிடுவதற்காக கொண்டு போறான். அப்போ அவனுக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்திருக்கும். அவனோட இருந்ததையும் என்ன செய்யறான்? கொடுக்குறான். அதே மாதிரி யோபு வாழ்க்கை பார்த்தீங்கன்னாக்கா, யோபு நல்லா ஒரு செல்வந்தராக வாழ்ந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டு கடைசியாக அவருடைய நிர்பந்தமா நிற்கும் போது கடவுள்கிட்ட வேண்டுதல் செய்யும்போது கடவுள் என்ன பண்றாரு? ரெண்டு தனியாக அவருக்கு ஆசீர்வாதம் கொடுக்கிறாரு. அது போலதான் இந்த காரல் மார்க்ஸும் அதே மாதிரி தான். அவருடைய ஏழ்மையில தன்னுடைய மனைவிக்கு உணவு கிடையாது, அவருடைய குழந்தைக்கு பால் கிடையாது. பால் கொடுக்கும்போது பால் வந்து என்னவா மாறுதா? ரத்தமா மாறி வருதான். அங்கேயும் ஒரு ஏழ்மை தெரியுது. ஆனாலும் அவர் என்ன செய்யறாரு? 8 மணி நேரம் புரட்சி வேணும்னு சொல்லிட்டு மக்களுக்கு மத்தியில புரட்சி செஞ்சு வென்றெடுக்கிறாரு. அதே போல நம்மளுடைய கிறிஸ்மஸ் நமக்கு எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்சதுதான் நற்செய்தி. நம்ம எத்தனை பேருக்கு நம்ம வந்து நல்லது செஞ்சிருக்கோம், நம்மளால முடிஞ்சது கொடுத்துருக்குறோம், அல்லது அவங்க கிட்ட இருந்து பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம் என்றால் ஜீரோவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய இடத்துல நிறைய கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய காணிக்கை முடிவு பண்ணுவாங்க. எப்படின்னாக்கா, இந்த மாதத்துல வந்து நம்ம இவ்வளவுதான் காசு வைக்கணும், அடுத்த மாசத்துல இவ்வளவுதான் காசு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுவாங்க கிறிஸ்தவர்கள். நான் மற்றவங்கள சொல்லல. அப்படி வைக்கும்போது சந்தாதாரர் இருக்கட்டும் அல்லது காணிக்கை போடுறதா இருக்கட்டும், கடவுள் நமக்கு என்ன சொல்றாரு? கொடுங்க, உங்களுக்கு 60 100 கொடுப்பார். அப்போ நம்ம என்ன செய்யணும்? கொடுக்கணும் இல்லையா? எத்தனை பேர் இனிமே வரக்கூடிய காலங்களை கொடுக்க போறீங்கன்னு தெரியல. நம்ம வந்து கண்டிப்பா கொடுக்கணும். அதே மாதிரி நமக்கு நம்மளுடைய நண்பர்கள் அல்லது உற்றார் உறவினர்கள் கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இருக்கு. எப்படின்னா, இந்த கிறிஸ்துமஸ் வந்துட்டாலே அவங்க வீட்டில் வந்து கோலாகலமாக பலகாரங்கள்லாம் செய்து பக்கத்து வீட்டுக்கு கொடுப்பாங்க, நண்பர்களுக்கு கொடுப்பாங்க, அக்கா தங்கச்சிகளுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. இது இன்னைக்கும் கிராமப்புறங்களில் இருக்கு. ஆனால் சிட்டிக்குள்ள ஒரு இடத்துல சில இடத்துங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி எத்தனையோ இடத்துல கொடுக்குறாங்க. நம்மளுடைய திருச்சபையில நம்ம என்ன செய்யறோம்ன்றது நீங்க யோசித்து பாருங்க.
இதனுடைய கடவுள் நமக்கு வந்து கொடுக்கிறாரு, அதை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். திருப்பி நம்ம கொடுப்பதற்கு மனம் கண்டிப்பா வேணும். கடவுள் ஆசீர்வதிக்கிறாரு, நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்கிறாரு. 2023 நம்மளை இங்க வந்து நிக்க வச்சிருக்கிறாரு. அவருடைய ஆசீர்வாதம் தான் நம்ம இங்க என்ன செய்யறோம், நின்றுட்டு இருக்கோம். எத்தனையோ இடத்துல திருச்சபைக்கு போக முடியல, எத்தனையோ இடத்துல குடும்பமாக இருக்க முடியல, எத்தனையோ பேர்களுக்கு பிரச்சனைகள். குறிப்பாக சொல்லணும்னாக்கா நம்ம இப்போது வார் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பகுதி பாலஸ்தீனம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிறிஸ்துவ அந்த 25ஆம் தேதி 26ஆம் தேதி பேப்பர்ல பார்த்தீங்கன்னாக்கா வெறுமையா கடந்தது போடுறாங்க. இஸ்ரேல் வெறுமையா கடந்தது சொல்லிட்டு பேப்பர்ல போட்டு அதுக்கு ஒரு கொஸ்டின் மார்க் போடுறாங்க. ஏன் நம்ம கொஸ்டின் மார்க் போடுறாங்க? ஒவ்வொரு கிறிஸ்துவும் நம்ம யோசிக்க வேணுமா? ஏன்னா அந்த இடத்துல நடக்கக்கூடிய போர் யாருக்கு உண்டான போர்? யூதர்களுக்கு உண்டான போர். யூதருக்கும் யூதருக்குள்ளதான் போர், அங்க மற்ற வேற யாருக்கும் கிடையாது. அந்த யூதர்ன்றது இப்போ திசை திருப்பி அது என்ன மாதிரி கொண்டு வராங்கன்னா, இவங்க முஸ்லீம்ஸ், இவங்க கிறிஸ்துவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது உலகப் போர் வருவதற்குண்டான ஆயத்தங்கள் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. கடவுள் நம்மளை இவ்வளவாக அன்பு கூர்ந்து வழி நடத்தி வந்து கொண்டிருக்கிறாரு. அதனால நம்ம என்ன செய்யணும்? வருகிற காலங்களில் கொடுக்கணும். இல்லை என்றாலும் என்ன செய்யணும்? நம்ம கொடுக்கணும். அப்ப கொடுக்கும்போது தான் நமக்கு கடவுள் இரட்டைத்தனியான ஆசீர்வாதங்களை நம்ம கொடுக்கிறார். எத்தனை பேர் நீங்க கேக் வாங்கி கொடுத்துருப்பீங்க பக்கத்துலயோ இல்ல உங்க நண்பர்களுக்கோ? கேட்டா தெரியாது. சரி, அதுக்கு அடுத்ததாக பக்கத்தில் இரு, பக்கத்து வீட்டுக்காரரா இரு. பக்கத்தில் இரு, பக்கத்து வீட்டுக்காரரா இரு. துன்பத்தில் கூட பக்கத்து வீட்டுக்காரருக்கு துன்பமா இருக்குன்னா நம்ம போய் என்ன செய்யணும்? ஆறுதல் சொல்லணும். ஏன் நம்ம ஆறுதல் சொல்லணும்? அவர் தான் இம்மானுவேல். நம்ம கிறிஸ்துமஸ் இப்பதான் முடிச்சிருக்கோம். இம்மானுவேல் நம்ம கூட இருக்கக்கூடிய கடவுள், தேவன் நம்ம கூட இருக்கிறார். அப்போ நம்ம என்ன செய்யணும்? அதை அன்பா அவங்களுக்கு உதவி செய்யணும். உதவி செய்யறதை விட உபத்திரவம் செய்யக்கூடாது. நம்மளுடைய அருகாமையில் எத்தனை பேருக்கு வந்து அருகாமையில் இருக்கக்கூடியவங்களுடைய பேர் தெரியும்னு கேட்டாக்கா ஜீரோ தான். ஒரு சிலருக்கு மட்டும் தான் தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே சொந்தக்காரா இருப்பீங்க. எத்தனை பேர் அவங்க கிட்ட பேசுறீங்கன்னு கேட்டாக்கா பேச மாட்டாங்க. நிறைய பேர் பேச மாட்டாங்க. தெரியும், பேர் தெரியும், நான் பேச மாட்டேன். எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னா, 38 வருடம் ஒரு ஸ்திரீ 38 வருடம் படுத்திருக்கிறாங்க. கடவுள் அவங்க முன்பதாக தோன்றி அவரோடு பேசும்போது அந்த லேடி என்ன சொல்றாங்க? அவங்க பாட்டுக்கு உளர்றாங்க, கடவுளோட பேசல, அவங்க பாட்டுக்கு உளர்றாங்க. ஆனா அந்த இடத்துல என்ன நடந்தது? பெரிய அற்புதம் நடந்ததா? அது போல நீங்க என்ன செய்யணும்? வருகிற 2025 24ஆம் ஆண்டுல உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய, உங்க குடும்ப வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் ஜெபம் பண்ணணும். அவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்றது மாத்திரம் இல்ல, அவங்களோடு நீங்க ஒரு நட்புறவோடு இருந்து, அது டிஸ்டன்ஸை கீப் அப் பண்ணணும். அதே சமயத்துல நட்புறவோடு இருந்து தேவனுடைய வார்த்தையை வெளிப்படுத்தணும். இதை வந்து நீங்க வந்து ஒரு தீர்மானமா கொண்டு போகணும். தீர்மானம்னா ஒரு நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நீங்க கொண்டு போகும்போது இது வெளிப்படும். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, ஒரு சின்ன கதையை சொல்லி நான் ஆரம்பிக்கிறேன். அதாவது உலகம் முழுவதும் குத்து சண்டை நடக்கிறது. பூனைகளுக்கு வச்சு குத்து சண்டை நடக்குது உலகம் முழுவதும். அப்போ குத்து சண்டையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையும் ஜெயிச்சுட்டு வந்துட்டே இருக்கிறாங்க அமெரிக்கா பூனை. கடைசியில வந்து சாம்பியன்ஷிப் வாங்கணும். அதாவது கடைசி அது வின் பண்ணா அவங்களுக்கு வந்து சாம்பியன்ஷிப். அப்போ இருக்கும்போது அவங்களோட இன்னொரு நாடு மோதுது. எந்த நாடுன்னா சோமாலியா. சோமாலியானா தெரியல எல்லாருக்கும் எப்படி இருக்கும்னு. 3 வருடத்திற்கு முன்பதாக அவங்களுக்கு சாப்பாடு கிடையாது. 3 வருஷத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சாப்பாடு கிடையாது. எல்லார் வீட்லயும் துப்பாக்கி இருக்கும், எல்லார் கையிலும் துப்பாக்கி இருக்கும். ஆனா உணவு மட்டும் சாப்பாடு கிடையாது. அந்த நாட்டுலைக்கும் அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய பூனைக்கும் சண்டை வருது, ஃபைனல். அப்போ அந்த அமெரிக்கா பூனை சொல்லுது, நான் எப்படியாவது ஜெயிச்சிருவேன், நான் கண்டிப்பா தோக்க மாட்டேன். ஏன் நான் தோக்க மாட்டேன்னா, நான் நல்லா சாப்பிட்டு நல்லா புஷ்டியோடு இருக்கிறேன், சோமாலியா நாடு தானே, அடிச்சா விழுந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியத்தோடு அந்த ஸ்டேஜில் ஏறுது. ஸ்டேஜில் ஏறி ஆரம்பிக்கிறாங்க. மொதல் அடி வாங்குது. வாங்கின உடனே கீழே விழுந்துருது. எது யாரும் சொல்ல மாட்டீங்களா? அமெரிக்கா பூனை வந்து கீழே விழுந்துருது. சோமாலியா நாட்டு பூனை வந்து ஜெயிச்சிருது. ஒரு அதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னடா இது, நம்ம இவ்வளோ புஷ்டியா இருக்கோம், அது ஒல்லியா இருக்கு, ஆனா அது ஜெயிச்சிருது, நம்ம வந்து தோத்துட்டோமே, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுகிட்ட போய் கேட்குது, நண்பரே நீங்க எப்படி ஜெயிச்சிங்க என்ன அப்படின்னு கேட்கும்போது சோமாலியா நாட்டினுடைய பூனை சொல்லிச்சா, நான் ஒல்லியா இருந்தாலும் என்னுடைய எலும்புக்கு என்ன இருக்கு, பலன் இருக்கு, என்னுடைய எலும்புக்கு பலன் இருக்கு. இரக்கமுள்ளவன் பாக்கியவான்களா கடவுள் சொல்லியிருக்காரா?
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்மளுடைய வாழ்க்கையிலும் அதே மாதிரி தான். நம்ம பலவீனமா இருந்தாலும் நம்மளுடைய கடவுள் நம்மளை உயர்த்துகிறதா இருக்கிறார். அதே மாதிரி இப்போ முடிந்த அந்த கிறிஸ்மஸ் போன வாரம் திங்கட்கிழமை அன்றைய தினத்துல நான் எங்களுடைய சர்ச் போயிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வந்த பிறகு ஒரு 11-12 மணி இருக்கும். எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. ஃபோன் வந்துட்டு, தம்பி நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு கேட்டாங்க. எங்கே இல்லைங்க ஐயா, சொல்லுங்க அப்படின்னா. இல்லை, நீங்கள் ஆல் சயின்ஸுக்கு வந்துருங்க. ஆல் சயின்ஸுன்றது ட்ரிப்ளிகேனில் இருக்கக்கூடிய திருச்சபை சிஎஸ்ஐ. சரி ஐயா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை மணிக்குள்ளே வரணும் போது, நீங்கள் ஈவினிங் 4 o'clock வந்துருங்க, டைம் இல்லை அப்படின்னாங்க. சரி, நானும் சீக்கிரமாக கிளம்பி எப்பவும் போல் போயிட்டேன். அங்கே போன பிறகு அங்கே ஆயர் பார்த்தீங்கன்னாக்கா லேடி தான். அந்த லேடி ஆயர், தம்பி வந்துட்டீங்களா, நீங்கள் டக்குன்னு ரெடி ஆகிட்டுங்க, இங்கே மக்கள்லாம் வருவாங்க அப்படின்னு. நான் சொன்னேன், ஏன்னா எங்களுடைய ஜெனரல் செக்ரட்டரி எப்படின்னா திடீர்னு ஃபோன் பண்ணுவார், தம்பி நீ அங்கே போயிட்டு இங்கே போயிட்டுன்னுவார். அந்த இடத்துக்கு போன பிறகு தான் தெரியும் அங்கே கம்யூனிட்டி சர்வீஸ் இருக்கும், இல்லைனாக்கா மெசேஜ் இருக்கும், இல்லைன்னா எல்லாமே திடீர் திடீர்னு தான் சொல்லுவார் அவர். நான் அதனால கொஞ்சம் ப்ரிப்பரேஷனோட போனேன். நான் போகும்போது அந்த அக்கா அந்த மன்னிக்கவும், அங்கே இருக்கக்கூடிய ஆயிரமா சொன்னாங்க, தம்பி நீங்கள் ரெடி ஆகிடுங்க, நீங்கள் ரெடி ஆகிட்டு இருங்க அப்படின்னாங்க. என்னக்கா நான் திடீர்னு வந்துட்டேன், ஐயா எதுவும் சொல்லவே இல்லை, நீங்களும் ரெடியாக இருங்கன்றது ஒன்றும் புரியல அப்படிங்கும்போது, இல்லைப்பா 5 மணிக்கு எல்லாருமே வருவாங்க, அவங்களுக்காக நீங்கள் ப்ரேயர் பண்ணணும், நீங்களும் ஐயாவும் வந்துடுவார், ஐயா ரெடி ஆகிட்டு இருக்காருன்னாங்க. சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ரிசைன் பண்ணிட்டு போயிட்டேன். சரியாக 5 மணிக்கு தொடங்கின கூட்டம் நைட்டு 9:30 மணிக்கு தான் முடிஞ்சது. 99% யாருன்னா கிறிஸ்தவர்கள் கிடையாது. 99% கிறிஸ்தவர்கள் கிடையாது. எல்லாருமே பட்டை போட்டுட்டு பொட்டு வச்சுக்கிட்டு பெருசு பெருசாக பொட்டு வச்சுக்கிட்டு வரக்கூடிய இடம் தான் அது. ஏன்னா பார்த்தசாரதி கோயில் தெரியுமா எல்லாருக்கும்? எல்லாம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அதில் மத்தியில தான் இந்த ஆல் சயின்ஸ் சர்ச் இருக்கு. அதாவது அகரகாரம் சொல்லுவாங்க, அகரகாரம் சுற்றி இருக்கு, நடுவுல இந்த ஆலயம் இருக்கு. நான் உண்மையாகவே ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஆனா இது இந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா 5 o'clock start பண்ணி 9:30 வரைக்கும் நாங்கள் அப்படி இப்படி அசைய முடியல, அவ்வளோ க்ரௌடு. கேண்டில் ஒரு பக்கம் கொளுத்திக்கிட்டே இருக்காங்க, ஒரு பக்கம் பிள்ளைங்க வந்துட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் பெண்கள் வராங்க, ஒரு பக்கம் ஆண்கள் வராங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாலை போட்டுட்டே வராங்க, குடும்பம் குடும்பமாக வராங்க. மாலை போட்டுட்டு பட்டை அடிச்சுட்டு அது அவங்களுடைய லாங்குவேஜில் பேசுவாங்க பார்த்தீங்களா, அந்த லாங்குவேஜ் பேசிட்டே வராங்க. உண்மையாகவே நான் அவரு நம்ம பயிற்சி ஆயர் ஒருத்தர் இருந்தாங்க, ஒரு லேடி ஒருத்தங்க, அவங்க வந்து கேக்கு கொடுத்தாங்க. எதுக்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு இந்துக்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கிறிஸ்துவ ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்துல கிறிஸ்துமஸ் மட்டும் எப்பவுமே நிறைஞ்சிருக்குமா அந்த இடத்துல மட்டும்தான். எனக்கு இப்போ 43 வயதாகுது, இது வரைக்கும் நான் அந்த மாதிரி பார்த்தது கிடையாது. ஏன்னா ப்ரேயர் மீட்டிங் போனால் கூட வந்து ப்ரேயர் பண்ணுவாங்க, போயிடுவாங்க. ஆனால் அந்த இடத்துல எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமான ஒரு கூட்டத்தை நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ ஒரு அம்மா வந்து அழுகுறாங்க. வந்த உடனே அழுதாங்க. நாங்கள் அப்படியே பார்த்தோம். நான் அந்த பக்கம் நிற்கிறேன், அவர் அந்த பக்கம் நிற்கிறேன். ஏன்னா கூட்டம் அந்த பக்கமும் போகும், இப்படியும் வரும். வந்த உடனே ஒரு அம்மா அழுதுட்டே அந்த கிராஸ் பார்த்துட்டு அழுதுட்டே வந்தாங்க. நாங்கள் நினச்சோம் சரி ஏதோ கஷ்டத்தோடு வராங்க போல. ஏன்னா அவங்க பட்டெல்லாம் அடிச்சுட்டு மஞ்சள்லாம் பூச்சிட்டு மங்களகரமாக வந்தாங்க. ஏதோ அழுகுறாங்க, வீட்டுக்கு பிரச்சனை போல இருக்குன்னு சொல்லிட்டு, அம்மா சொல்லுங்கம்மா என்னம்மா பிரச்சனை? ஐயா இருந்தா பைபிள் இருந்தாங்க ஐயா. ஒரு பழைய பைபிள் ஒன்று வச்சுருந்தாங்க. நான் கேட்டேன், என்னம்மா இந்த பைபிள் படிச்சிட்டிங்களா? ஆ படிச்சுட்டேன் ஐயா. சரிங்கம்மா, இது ஏம்மா என் கையில் கொடுக்குறீங்க? இல்லைங்க ஐயா, நான் ஒரு வாட்டி படிச்சுட்டேன், நீங்கள் வேறு யாராவது படிக்காதவங்களுக்கு கொடுங்களேன். எப்படி படிக்காதவங்களுக்கு கொடுங்களேன்? நான் சொன்னேன், இல்லைம்மா இது வந்து எத்தனை வாட்டி படித்தாலும் நமக்குள்ள மைண்டை ஏற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து திரும்பி திரும்பி படித்தாதான் இதில் உள்ள இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் நமக்கு தெரியும். அதனால நீங்கள் படிங்கம்மா அப்படின்னு. இல்லைங்க ஐயா, இல்லைங்க ஐயா சொல்லலை, மன்னிக்கவும். இல்லை சாமி, இது வந்து இயேசுவை வந்து சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க இல்லையா? அவங்க சொன்ன வார்த்தை கேட்டாங்க, இயேசுவை சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க, அவர் வந்து எப்படி எங்களை காப்பாற்ற போறாருன்னு தெரியல நினைச்சு, அதை நினைச்சுதான் அழுகுறேன். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு. நான் இங்க வந்து சிரிக்கிறதா, ஏன்னா அவ்வளோ கூட்டம் நிற்கிது, சிரிக்கிறதா அழுகுதா தெரியல. நான் அப்படியே பார்த்துட்டு என்ன பண்ணேன், அம்மா நீங்க வந்து என்னுடைய குரு அவர் தான், அவர்கிட்ட போங்கன்ட்டேன். எதுக்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னா, கிறிஸ்தவர்கள் மத்தியில நம்ம பிரசங்கம் பண்ணிடலாம், கிறிஸ்தவர்கள் மத்தியில நம்ம பேசிடலாம், ஆனா புறஜாதிகள் மத்தியில நம்ம பேசுவதற்கு கடினம். அதனாலதான் நம்ம வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம என்ன செய்யணும், இரக்கம் பாராட்டணும், அவர்களோடு பேசணும், அவர்களோடு இருக்கக்கூடிய துன்பத்தை நம்ம என்ன செய்யணும், பங்கு கொள்ளணும், அவருக்காக நம்ம செபிக்கணும். செபிக்கும் போதுதான் கடவுள் நம்ம மூலியமாக அவர்களோடு பேசுவாங்க. இது எத்தனை பேர் நீங்க வருகிற காலங்களை செய்ய போறீங்கன்னு தெரியல. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த கொடு எல்லாம் இது இல்லை என்றாலும் கொடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இரு, பக்கத்து வீட்டுக்காரராக இரு, இந்த இரண்டையும் நீங்க மனதில் வைத்துக் கொள்ளும்படி நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இன்றைய தினத்தில் நம்ம வாசித்த பிரசங்கி 3:11-15 வரைக்கும் நம்ம வாசித்திருக்கோம். இதுல என்ன நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, கடவுள் நமக்காக செய்யக்கூடியதை தெளிவா சொல்லியிருக்கிறாரு. நான் உங்களுக்காக இதான் செய்வேன், இதான் பண்ண போறேன்.
ஏன்னா இப்போ என்னை குறித்து நான் சில வார்த்தைகள் நான் சொல்கிறேன். நாங்கள் கடந்த 2022 நவம்பர் மாதம் நான் வந்து ஆர்டினேஷன் வாங்கினேன். அதே 2023 நவம்பர் மாதம் தான் திரும்பி நான் இந்த அங்கேயே திரும்பி போட்டேன். அதுக்கு இடையில நான் அங்கேயும் போடவே முடியல. போட முடியலன்னா காரணம் அப்படின்னா, நமது ஆலயத்தில் நான் ஒரு பொறுப்பாளராக இருந்ததுனால வெளியில் எங்கேயுமே போக முடியல. ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் வந்தாலும் நான் தான் இங்கே இருக்க வேண்டியது இருக்குது. அதனால எங்கேயும் போக முடியாத ஒரு சூழ்நிலை. 2022 இந்த மாதிரி நடந்தது. 2023 நவம்பர் மாதம் எனக்கு அங்கீகாரம் கொடுத்தாங்க. நீங்கள் அங்கேயே போட்டுக்கலாம், நீங்கள் அங்கேயே போட்டுட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நான் வந்து ஒரு NMS சொல்லக்கூடிய மிஷினரிகள், அதாவது இந்தியா சுதேச மிஷினரி சங்கம் சொல்லிட்டு ஒரு சங்கம் இருக்கிறது. அந்த மிஷினரி சங்கத்தில் நான் வந்து நவம்பர் மாதத்திலிருந்து நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். அது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இந்தியா முழுவதும் இருக்கின்றது. இந்தியா முழுவதிலும் இருக்கக்கூடிய ட்ரைபல்ஸ், அதாவது படிப்பறிவு இல்லாதவங்களும் சொல்லலாம், அல்லது ரொம்ப கீழே இருக்கக்கூடியவங்களும் சொல்லலாம். அந்த மாதிரியான இடத்துல நம்மளுடைய மிஷினரிகள் பணியாற்றி கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு ஊக்குவிக்கும் வண்ணமாக நம்மளுடைய திருச்சபைகள் சிஎஸ்ஐ, நம்மளுடைய சிஎஸ்ஐல தான் அது இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா நம்மளுடைய சென்னாட்டில் மூணே மூன்று தான் இருக்கு. ஒன்று பேராயங்கள், பேராயங்கள் நிறையா இருக்கு. இன்னொன்று பைபிள் சொசைட்டி ஆஃப் இந்தியா, அதாவது நம்மளுடைய வேதாகம சங்கம் இது இருக்கு. மூன்றாவதாக இந்திய சுதேச மிஷனரி சங்கம். இது மூன்று தான் நம்மளுடைய சென்னாட்டில் இருக்கு. அதில் நானும் ஒரு அங்கமாக வகிப்பதில் மிகவும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனாலும் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில எங்கே போனாலும் நமக்கு வந்து பின்னாடியே வரக்கூடிய பிரச்சனைகள் நிறையா இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டோம், நம்ம கூட இருக்கிறதெல்லாம் கொடுக்குறோம், பக்கத்து வீட்டில் நம்ம ஆசீர்வதிக்கிறோம். ஆனால் அந்த மகிழ்ச்சியை நம்ம பெற்றுக்கொள்கிறோமான்னா எப்படி பெற்றுக்கொள்ள போறோம்ன்றது தான் நம்மளுடைய கேள்விக்குறி. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்கள், கடந்த 17 மற்றும் 18 தினத்துல நாங்கள் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல திருவள்ளூர்ல நாங்கள் கேரள் போயிருந்தோம். நைட்டு முடிச்சுட்டு வரும்போது என்னுடைய வண்டி ப்ராப்ளம் ஆயிடுச்சு. நைட்டு வரும்போது நான் யோசித்தேன், நான் இந்த டைம்ல வந்து இதாயிடுச்சு, என்ன பண்ணலாம், ஒன்றுமே புரியல. என்ன கூட வந்து நமக்கு ஏற்கனவே செய்தி கொடுத்த செல்லதுரோணர் தெரியும் உங்களுக்கு எல்லாருக்குமே. செல்லதுரோணர் நானும் தான் போனோம், வேற யாரும் இல்லை. போயிட்டு வரும்போது வண்டி ப்ராப்ளம் ஆயிடுச்சு, ஒன்றுமே புரியல எங்க என்ன செய்யறதுன்னு. நேரம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. வண்டி அங்கே விட்டுட்டு திரும்பி நாங்கள் வரணும், எப்படி வர்றதுன்னு தெரியல.
அப்போது ஒரு ஃபேமிலி வந்தாங்க நைட்டு. வந்துட்டு எங்கே போகணும்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், நான் சென்னை போகணும், அது மாதிரி மணலி போகணும். சரிங்க, இந்த டைமில் வந்து வேறு எங்கேயும் மெக்கானிக்கல் இருக்க மாட்டாங்க, குறிப்பிட்ட இடத்துல மெக்கானிக்கல் இருப்பாங்க, நாங்கள் டோ பண்ணுறோம், நீங்கள் அங்கே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலியாக எங்களுக்கு வந்து டோ பண்ண நாங்கள் விட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய மெக்கானிக்கல் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, கடவுளுடைய பணி செய்யும் போது நம்மளுக்கு வரக்கூடிய உபத்திரவங்கள் அதிகம். அதாவது ஒரு பழமொழியும் இருக்கு, காய்ச்ச மரத்துல தான் கல்லடி போடுறதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரியாக தான் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம காணிக்கை கொடுக்கறதும் சரி, பக்கத்து வீட்டாரோட அனுசரிக்கிறதும் சரி, இதுல நம்ம மகிழ்ச்சியா இருக்கிறோமா, நன்மையை பெற்றுக்கொள்கிறோமான்றதை நம்ம பிரசங்கில பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி கர்த்தர் நல்லவர் என்பது நம்ம ருசி பார்ப்பதற்காக ஆதியாகமம் எழுதின புஸ்தகம் 1:31.
அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார். அது மிகவும் நன்றாயிருந்தது. சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி ஆறாம் நாள் ஆயிற்று.
அப்போது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும் நன்றாக இருந்தது. பார்த்தீங்கன்னா கடவுள் அப்போ பார்த்துட்டு எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு நமக்கு என்ன செய்யறாரு? சங்கீதக்காரன் புஸ்தகம் 104ஆம் அதிகாரம் 24லிருந்து 31 வரைக்கும். சங்கீதக்காரன் புஸ்தகம் 104, அது 104:20. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர் என்பதற்கு நமக்கு ருசி பார்ப்பதற்கு தருணங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார், நேரங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார், நமக்காக உதவிகள் செய்து கொண்டிருக்கின்றார். நம்ம வருகின்ற 2024ஆம் ஆண்டுல நம்ம என்ன செய்ய போறோம்னு சொல்லிட்டு யோசித்து கொள்ளக்கூடிய நம்ம இருக்கிறோம். கடவுளுடைய ருசியை நம்ம பார்த்து நம்ம மற்றவர்களுக்கு எப்படி நாங்கள் நம்ம சொல்ல போறோம் என்பதுதான் சங்கீதக்காரர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல யாக்கோபு 1:17, 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 8-9, இது இரண்டுமே நம்மளுடைய மகிழ்ச்சிக்கு, எல்லை இல்லை, நம்முடைய நன்மைக்கு எல்லை இல்லை. கடவுள் நம்மை எப்படி வழி நடத்தணும்னு சொல்லிட்டு இந்த வசனங்கள் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் பிரகாரம் நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளுடைய நடத்தையும் மாற்றி, நம்மளுடைய சிந்தனைகளையும் மாற்றி கடவுளுக்கு நேராக நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தை நம்ம தொடங்கணும். 2024ஆம் ஆண்டு அனைவருக்கும் ஒரு நல்ல ஒரு ஆண்டாக மாற உதவி புரியணும். அது மாத்திரம் இல்லை, கடந்த 2ஆம் தேதி 3ஆம் தேதி வந்த இந்த சைக்கிள், அதாவது இந்த புயல்னால பல இடத்துல பாதிப்பு, அந்த பாதிப்புல இன்னும் முடியாமல் இருக்கின்றது. இதெல்லாம் நம்முடைய கடவுள் மாற்றி போடணும்னு சொல்லிட்டு நம்ம ஜெபம் செய்யலாம். கர்த்தர் தாம் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன். கண்கள் மூடி ஜெபிப்போம்.
என் கண்மலை மீட்பருமாகிய கர்த்தாவே, இந்த இரவு வேளையில் உம்மை நோக்கி தியானிக்கும் கிருபை தந்ததுக்காக நன்றி. அன்பின் தகப்பனே, நாங்கள் உம்மை ருசி பார்க்கும்படியாக, மகிழ்ச்சியை நன்மையை பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் தந்த இந்த தருணத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நாமத்திற்கு மகிமுண்டாகும்படி நீர் எங்களை பயன்படுத்துங்க. அது மாத்திரல்ல, வந்திருக்கக்கூடியவர்களையும் நீங்க பலப்படுத்தும்படியாக செபிக்கிறோம். அவர்கள் கையிட்டு செய்யக்கூடிய எல்லா வேலையிலும் உம்முடைய கிருபை அவர்களை தாங்கி பலப்படுத்தும்படியாக உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். அவர்கள் உண்மையுள்ளவராக, உண்மை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இந்நாள் வரைக்கும் வழிநடத்திக் கொண்டிருக்கிறீங்க, அதற்காக நன்றி. தொடர்ந்து அவர்களை வழிநடத்தும்படியாகவும் அவர்களுடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் அங்கீகரித்து பதில் தரும்படியாக உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறோம். வருகின்ற 2024ஆம் ஆண்டு எல்லாருக்கும் நன்மையான ஆண்டாக மாற நீங்க உதவி புரியுங்க. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபங்கள் நன்றி பிதாவே, ஆமென்.